வணக்கம் நேர்களே, இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் அஹ், கொழும்பு பம்பலப்பிட்டி அஹ், பிரபல பாடசாலையில் முன்னர் பயின்ற ஒரு மாணவியின் தற்கொலை சம்- சம்பந்தமாக இன்றைய கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறோம். கண்ணோட்டத்திற்கு செல்வோம். மாணவியின் பெயர் அஹ், டில்ஷி அம்ஷிகா. இவர் வந்து அஹ், பம்பலப்பட்டியில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு பாடசாலையில் தன்னுடைய கல்வியை கற்று வந்திருக்கிறார். அஹ், சின்ன வகுப்புல இருந்து அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் படித்து வந்திருக்கிறார். இந்த வருஷம் அவருக்கு பதினோராம் ஆண்டு. இந்த வருடம்தான் அவர் பதினோராம் ஆண்டை படிப்பை தொடங்கியிருக்கிறார். இந்த பெண் பிள்ளை அந்த பாடசாலையில் சின்ன பிள்ளையிலிருந்து படித்து கொண்டு வந்திருக்கின்றார். அப்பொழுது போன வருடம், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவில் அவருக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஒன்று நடைபெறுகிறது. அவருடைய ஹம், கணித ஆசிரியர் இருந்த ஆரியர் அஹ், கணித ஆசிரியர் வந்து அவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்துகின்றார். இந்த சம்பவத்தை இட்டு அஹ், நான் அஹ், விசாரித்த பார்த்தபோது சில த கிடைத்த தாள்களின்படி இவர் வந்து அஹ், இவரை அஹ், அந்த குறிப்பிட்ட கணித ஆசிரியர் கணித லெப்புக்கு இன்னொரு அஹ், பெண் பிள்ளையை அனுப்பி அழைத்திருக்கின்றார். அப்போ இங்கே இவ வந்து கணித லேபுக்கு போனோன்னே இவர் வந்து சில அஹ், பாலியல் சேஷ்டைகளை விட்டு விட்டதாக அஹ், தெரிவிக்கப்படுகின்றது. அதை டீட்டெயிலாக நான் இதில் விவரிக்கல, கிடைத்த தகவல்களை டீட்டெயிலாக இதில் விவரிக்கவில்லை. அஹ், அந்த அந்த இடத்துலேருந்து ஒரு மாதிரியாக வந்த பெண் பொம்பளை பிள்ளை தப்பி அஹ், சில ம், அ- அடித்தும் இருக்கிறார் என்றும் கேள்விப்பட் அஹ், கேள்விப்பட்டோம். அஹ், அந்த ஆசிரியரால் தாக்கப்பட்டிருக்கிறார் என்றும் அஹ், ஒரு மாதிரி வெளியில் வந்து அவர் வந்து இதை தன்னுடைய பாடசாலை நண்பிகளிடம் அஹ், பகிர்ந்திருக்கின்றார். பகிர்ந்தபோது இது சம்பந்தமாக என்ன செய்யலாம் என்று சில என்ன நடவடிக்கைகளை தாங்கள் செய்யலாம் என்று அந்த பா பாடசாலை நம் நண்பிகளுடைய வட்டாரத்தில் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் மே அதற்கு மேலாக எந்த விதமான நடவடிக்கையிலும் அவைகள் எடுக்க போகையில் பயத்தின் நிமித்தம்.
பயத்தின் நிமித்தம் இவ- இந்த நண்பிகளும் இவவும் அஹ், இது சம்பந்தமான மேற்கொண்டு நடவடிக்கைகள் எதுவும் மேற் மேற்கொள்ளாமல் பயத்தின் காரணமாக இதை அப்படியே கைவிட்ட மாதிரி தான் அறிகின்றேன். இது அஹ், இன்னொரு ஆசிரியரால் ஒரு வெளியிட்ட அஹ், அவர் கொஞ்சம் சில விஷ- விடயங்கள் அறிந்திருக்கின்றார். கேட்டு அந்த விடயங்களையும் இதில் சேர்த்து உங்களுடைய பார்வைக்கு தருகின்றேன். அப்போது இவர் வந்து சில காலம் போகுது, ரெண்டு மூன்று நாளால் இது நடந்து ரெண்டு மூன்று நாளால் இந்த பெண் பிள்ளையை திரும்பவும் அவர் அஹ், மிரட்டி இருக்கிறார். இதை நடந்ததை எதுவும் சொ- யாருக்கும் சொன்னனியா, அஹ், சொன்னா உனக்கு தெ- என்ன நடக்குமென்னு தெரியும் தானே என்ற மாதிரி அஹ், மிரட்டப்பட்டிருக்கிறார் இந்த பெண் பிள்ளை. அதே நேரம் இந்த பாலியல் அத்துமீறல் நடக்கும்போதும் அவர் சொல்லியிருக்கிறார், அஹ், தான் யார் என்று தெரியும் தானே, தான் கொழும்புல அஹ், மிகவும் பிரபலமான ஒரு கணித ஆசிரியர் என்ற ரீதியில அஹ், மிரட்டப்பட்டதாகவும் அறிகின்றார். அப்போ இந்த பெண் பிள்ளை அந்த இடத்துலையும் ஒரு மன அழுத்தத்துக்கு அந்த பிள்ளை வந்து உருவாகுது, உள்ளாகுது. நார்மலாக எல்லா இப்போ இப்படியான ஒரு விடயம் நடந்தால் யாருமே மன அழுத்தத்துக்கு உள்ளாவினம். ஆனால் இது வந்து ஒரு சிறு குழந்தை, பதினைந்து, அப்போ சம்பவம் நடக்க நான் நினைக்கிறேன் ஒரு பதினாலு வயசு இருக்கும். இப்போ பதினஞ்சு வயசு என்றால் அப்போ ஒரு பதினாலு வயசு குழந்தை பிள்ளை, ஒரு குழந்தை, பாடசாலை குழந்தை. அப்போ அந்த பிள்ளை எப்படி இந்த மாதிரியான விடயங்களை தாங்கும்? அப்போ மன அழுத்தத்துக்கு அந்த பிள்ளை உள்ளாகுது. இதை தொடர்ந்து இவர் வந்து ஒரு ஓ, இவருடைய பேக்ரவுண்டை பார்க்கக்குள்ள இவர் நல்ல ஒரு அஹ், பெரிய ஃபேமஸான ஒரு கணித ஆசிரியராகவும் ஒரு அவரை எல்லாருமே நல்ல ஒரு மாஸ்டர் அஹ், என்று சொல்லி சொல்கிற அளவில் இருக்குது. ஆகவே அப்போ சுற்றி இருக்கிற ஆக்கள் நக்கினம் அந்த மாஸ்டர் இந்த மாதிரி நடந்திருக்க மாட்டார். அவை தாங்களாவே ஒரு கன்க்ளூஷனுக்கும் பெரியனம், அவர் அப்படி நடந்திருக்க மாட்டார், இந்த பிள்ளையில தான் ஒரு பிழை இருக்கும் என்ற மாதிரியும் பிறகு ஒரு சில கதைகள் கட்டமைக்கப்படுது. அது ஒன்று, அந்த கதைகளை கட்டமைப்பதன் நோக்கம் வந்து ஒன்று அந்த குறிப்பிட்ட அஹ், மாஸ்டரை பாதுகாப்பதும், மற்றது அந்த பிள்ளைய இந்த மாஸ்டருக்கு எதிரான ஒரு முறைப்பாட்டில இருந்து பின்வாங்க செய்யறதுக்குமான ஒரு தாக்குதல். அப்ப இந்த பெண் பிள்ளை வந்து அஹ், இந்த பெண் பிள்ளை வந்து ஒரு அஹ், என்ன சொல்கிறது, ஒரு அஃபேர் ஒன்றில் இன்வால்வ் ஆகி இருந்ததாகவும், அதை இவ இந்த மாஸ்டர் கண்டதாகவும், அதை அவர் வெளியில் தெரிவிச்சிட்டாலும் என்று சொல்லி அதால் தான் முந்தி கொண்டு அந்த மாஸ்டர் மேலே ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தி அவரை வெளியேற்றுறதுக்காக அந்த பிள்ளை முயற்சியை மேற்கொண்டதென்றும், அடுத்தது அந்த பிள்ளை தொடர்ந்து மனநிலை பாதிக்கப்பட்டது, சின்ன நிலையிலிருந்தே அந்த பிள்ளை மனநிலை பாதிக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு அஹ், கதையை கட்டமைக்கிற பல கதைகளை கட்டமைத்து விட்டார்கள். அதில் சில கதைகள் தான் இது. அப்போ அதன் நோக்கம் இந்த பிள்ளைய ஒன்று அந்த ஸ்கூல்ல இருந்து விரட்டி அடிப்பதற்காக, விரட்டி அடித்தால் இந்த அஹ், முறைப்பாடுகள் எல்லாம் செல்லாதென்ற ஒரு நோக்கமும் இருக்கலாம். அடுத்தது அந்த பிள்ளையை மௌனிக்க செய்கிறதையும் இது இதன் நோக்கமாக இருக்கலாம். அப்போ இந்த பிள்ளை மன அழுத்தத்துக்கு உள்ளாயிட்டது. இந்த விடயங்களுக்கு பிறகு அந்த பிள்ளை மன அழுத்தத்துக்கு உள்ளாகி ஆஹ், சில மெடிகேஷன்ஸ் எடுத்திருக்கிறா. ஒரு டாக்டர்ன்ற டாக்டர்கிட்ட காட்டி மெடிகேஷன் எடுத்து பிறகு அவன் தாய் தகப்பன் யோசிக்கணும், இந்த ஸ்கூலில் இருந்தால் தான் இவக்கு தொடர்ந்து ஹரஸ்மெண்ட் இருக்கும் என்று சொல்லி அந்த பிள்ளைய இன்னொரு ஸ்கூலில் மா இடம் மாற்றினான். இந்த பிரபலியமான பெண்கள் பாடசாலையிலிருந்து விலக்கி வேறொரு பாடசாலையில் சேர்க்கிறான், பிள்ளைன்னா நலன் கருதி. அப்போ இவ ஓகே நீ எல்லாம் சரின்னு சொல்லி டாக்டர் சொன்ன பிறகு இவ அங்கே போய் சேர்த்து அந்த பிள்ளை வடிவாக படித்து கொண்டு வரைக்குள்ள அதே நேரம் ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபரில் செய்யப்பட்ட போலீஸ் போலீ போலீஸ் ஸ்டேஷனில் செய்யப்பட்ட முறைப்பாட்டில் அந்த விசாரணைகள் கோர்ட் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. அதனால் இவே யோசிக்கணும், இந்த பிள்ளைய தொடர்ந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளையண்டு நிறுவுறத்துக்கு பெரிய ஒரு முயற்சியை மேற்கொள்ள தொடங்குகிறார் இந்த குறிப்பிட்ட மாஸ்டரும் அவருடைய நண்பர்கள். நிறுவ முற்படும் போது இவர் ஒரு ப்ரைவேட் டியூஷனில் ஒரு பிரத்யேக வகுப்புல ஒரு அதில் ஒரு நூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கிற நிலையில் அங்கே க கணித அங்கே ஒரு அங்கே நான் நினைக்கிறேன் கணித ஆசிரியர் என்னவரும் அந்த இதில் டியூஷன் வகுப்பில் வந்து ப்ரைவேட் டியூஷன் வகுப்பில் வந்து அந்த ஆசிரியர் இந்த பெண் பிள்ளையை எழுப்பி அவமானப்படுத்துகிற மாதிரியான தகவல்கள் கிடைச்சது. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த பிள்ளை வீட்டை வந்து தான் இனிமேல் போக மாட்டேன், படிக்க போக மாட்டேன், டியூஷனுக்கு போக மாட்டேன்ண்டு அந்த பெண் பிள்ளை வீட்டை அடம் பிடிக்குது. ஏன்னா மன மனோ ரீதியாக தாக்கப்பட்ட தாக்கப்பட்டுடுதான். இவர்களுடைய நோக்கம் வந்து இந்த பிள்ளையை தனிமைப்படுத்துறது, சமூகத்தில் சமூக ரீதியாக இந்த பிள்ளையை தாக்கி இந்த சமூகத்திலிருந்து அந்நியப்படுத்தி அந்த பிள்ளையை தனிமைப்படுத்துறதை தான் நோக்கமாக கொண்டிருக்கிறார். அப்போ இந்த தனிமைப்படுத்துவதன் மூலம் அந்த பிள்ளையை மனநோயாளியாக்கலாம், காலப்போக்கில் மனநோயாக்கு உள்ளாக்கலாம் என்ற ஒரு ஆக்கி அந்த பெண் பிள்ளை மனநோயாளி தான் என்று நிறுவுறதுக்கான முயற்சிகள் தான் இது. ஆனால் இந்த டியூஷன் ப்ரைவேட் டியூஷன் வகுப்பில் இருக்கிற அந்த மாஸ்டரும் அந்த குறிப்பிட்ட பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட மாஸ்டருக்கும் நண்பர்கள் என்ற தொடர்புகள் இருப்பதாக அறியப்படுகின்றது. அப்போ அவர் மூலம்தான் இவர் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக அறியப்படுகின்றது. ஆனால் கல்வி சமூகம் அதாகப்பட்டது இந்த பிரபலமான பம்பலப்பிட்டியில் இருக்க அந்த பிரபலமான பாடசாலை என்ற அதிபரே ஒரு பெண். அப்போ ஒரு பெண் ஒரு பெண் பிள்ளை என்ற பிரச்சனையை சரியான முறையில் அணுகலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏனெண்டா ஒரு பெண் மாத்திரமல்ல, எல்லா பாடசாலை ஸ்டாஃப் எல்லாருமே ஒரு பக்கத்தில் நின்றுருக்கணும். பிள்ளையை தாக்கி பிள்ளையை பிள்ளையாக்குறது நிலையிலேயே இருந்திருக்கணும் அந்த பாடசாலை சமூகம். பாடசாலையை சேர்ந்த ஸ்டாஃப்ஸ் என்ன டீச் டீச்சிங் ஸ்டாஃப். ஏன்னு சொன்னால் இந்த பிரின்சிபலும் அது அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கையில் கல்வி அமைச்சும் இதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேணும். கல்வி அமைச்சும் இது இதுக்கான ப்ராப்பரான ஒரு விசாரணையை மேற்கொள்ள வேணும். கல்வி அமைச்சும் ப்ராப்பரான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். மற்றது போலீசாரும் ப்ராப்பரான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். நான் நினைக்கையில் இதுவரைக்கும் கல்வி அமைச்சோ இல்லாட்டி போலீசாரோ சரியான விசாரணைகளை மேற்கொண்டிருப்பார்கள் என்று. இன்னொரு குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது என்னென்றால், அந்த பெண் பிள்ளையை போலீஸ் ஸ்டேஷனில் சில சாட்சிகளை விசாரிக்கும் போது அந்த பெண் பிள்ளை சிரித்து விட்டார், சிரித்தவர். அப்போ அதை ஒரு ஒரு ஆசிரியர் அவ அவ அந்த பிள்ளையை கூப்பிட்டு கேட்டிருக்கிறார், என்ன இப்படி விசா சாட்சிகள் விசாரிக்கும் போது நீ சிரிச்சனியா என்னன்னு. அந்த பிள்ளை சொன்னது, தான் ஆக்களுக்கு முன்னால் அழுகிறையில் தனக்கு அந்த நேரம் சிரிப்பு வந்தது, அதான் சிரிச்சேன் நான், வேற ஒன்றும் பிள்ளையா நான் இதண்டியிலே. அப்போ அந்த பிள்ளை அதுலேயும் கிளியர் ஆகுது. அப்போ அந்த பிள்ளையையே டார்கெட் பண்ணி அந்த பிள்ளையே அட்டாக் பண்ணுற மொடில் இந்த பாடசாலையைச் சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்.
அது மிகப்பெரிய தவறுதலா தவறு, மிகப்பெரிய தவறு. ஈவன் ஒரு அது ஒரு அந்த பிள்ளை ஒரு குழந்தை பிள்ளை, பச்சை குழந்தை. அப்போ அந்த பிள்ளை தவறு செய்திருந்தால் கூட அந்த பிள்ளையை நல்வழிப்படுத்த வேண்டிய ஆசிரியர்கள் கடமை. ஆசிரியர்கள் தான் இந்த சமூகத்தை உருவாக்குகிறார்கள். அப்போ அந்த குரு தான் மாதா பிதா குரு, குரு தான் அடு மாதா பிதாக்கு அடுத்த குரு தான் பெரியார். அப்போ இந்த குரு மேலே இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்துறதுலையும் க கதைகள் கட்டமைக்கிறதுலையும் இருந்தால் எங்களுடைய சமுதாயம் எங்கு கொண்டு செல்லப்படுகின்றது என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதே நேரம் எல்லோரும் எதிர்பார்ப்பது என்னென்றால் நீதியான நியாயமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த குறிப்பிட்ட கணித ஆசிரியருக்கு பிரபலமானவர், அதால அவரை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எல்லா மட்டங்களையும் எடு எடுக்கப்பட்டிருக்கு. விசாரணை நடைபெறுகின்ற எல்லா மட்டங்களிலேயும் அவரை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் ப்ரைவேட் டியூஷன்லேயும் பாருங்க, அந்த பிள்ளைய ஒரு இன்னொரு மாஸ்டர் வந்து பல பேருக்கு முன்னால் எழுப்பி அந்த பிள்ளையை அவமானப்படுத்துகிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைய சமுதாயத்தில் நடமாட விடமாட்டோம் என்ற மாதிரி தான் இவர் இந்த இந்த மாஸ்டர் இந்த நடவடிக்கைகள் இருந்திருக்கு. ஒரு ஆளுடைய ஒரு ஆளுடைய ப்ரொஃபஷனல் இதையும் நடத்தையும் பார்த்து அவர் நல்லவர் என்று ஓ தீயவர் என்றோ சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு கணப்பொழுது காணும் ஒருவர் தவறு செய்கிறது, ஒரு கணப்பொழுது காணும் ஒருவர் தவறு செய்வதற்கு அது என்ன காரணமாகவும் இருக்கலாம். சரி, அத அதனால் ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் செய்யப்பட வேண்டும். ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் மூலம்தான் நாங்கள் யார் சரி எது யார் பிழை என்று சொல்லலாம். அப்போ இந்த இந்த எல்லோரும் சொல்லினும் நீதியான நியாயமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று. அந்த நீதியான நியாயமான விசாரணைகள் நடைபெறுவது சந்தேகம்தான். ஏனென்று சொன்னால் இப்போ ஈவன் கல்வி அமைச்சு ஒரு நீதியான நீதியான நியாயமான விசாரணை மேற்கொள்ள முன் வந்தாலும் அந்த பாடசாலையில் படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள் ஒருவருமே அந்த மாஸ்டர் மாஸ்டருக்கு எதிராக ஒரு எவிடன்ஸ் கொடுக்க வராயினும், சாட்சியம் அளிக்க வராயினும். அதே மாதிரி அந்த பாடசாலை படிப்பி படித்த படித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் ஒருத்தருமே எவிடன்ஸ் சொல்றதுக்கு வராயணும், சாட்சியம் அளிக்க வராயணும், அந்த மாஸ்டருக்கு எதிராக சாட்சியம் அளிக்க வராயணும். ஒன்று, அவர்கள் பழைய மாணவர்களாக இருந்தால்தான் அவர்கள் சாட்சியம் அளிக்க வருவார்கள். அவர்கள் வேறொரு ஸ்கூலில் படிக்க விலகி இந்த ஸ்கூலில் இருந்து விலகி வேறொரு ஸ்கூலில் படிக்கணுமென்றால் சாட்சியம் சொல்ல வராயினம். ஏன்னா இந்த பிள்ளை இந்த ஸ்கூலில் விலகி வேறொரு ஸ்கூலில் படிப்பி படிக்க கூட ப்ரைவேட் டியூஷன் ஒரு இடத்துக்கு போக வேண்டி வருது, அங்கே அவர் தாக்கப்படலாம். அப்போ அவ இந்த சாட்சியம் அளிக்கிற ஆக்கள ஃபியூச்சர் வந்து அன்சர்டன், அவர்கள் பழிவாங்கப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகம். ஆதலால் இது இங்கே சரியான ஒரு விசாரணைகள் நடைபெற்று இந்த குழந்தைக்கு ஒரு நீதியா நீதி நியாயம் கிடைக்கும் என்பது ஐயமே. அடுத்தது, இந்த பிள்ளை தொடர்பாக பிழையான கதைகளை கட்டமைத்த மிருகங்கள், அந்த மிருகங்கள் இந்த பாலியல் சேஷ்டையில் ஈடுபட்ட மிருகத்தை விட கொடூரமானவர்கள் என்று தான் நான் சொல்வேன். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த சிறுவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு எதிராக அல்லது அந்த சிறுவர்கள் யாருள்ள யாருடைய இதாலேயும் தூண்டுதலாலேயும் அவர்கள் தற்கொலை செய்யப்பட் செய்திருந்தால் எங்களுடைய நாட்டு சட்டம் இருக்கப்பட வேண்டும். அவர்களை தண்டிப்பதற்கு ஏற்றவாறு அந்த நாட் எங்களுடைய நாட்டு சட்டம் இருக்கப்பட வேண்டும். அப்படி செய்தால், எங்களுடைய நாட்டு சட்டம் இருக்கப்பட்டால் தான் இப்படியான குற்றவாளிகள் வெளியில வர இயலாமல் இருக்கும். நான் ஒரு விதத்தில் அறிகிறேன், அந்த அனுராதபுரத்தில் நடந்த ஒரு பாலியல் துஷ்பிரயோகத்தை, ஒரு டாக்டருக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டவன் இப்போ வெளியில வெளியில உலாவி திரிகிறதாக பிணையில வந்திருக்கலாம். இப்போ அதையெல்லாம் தடுத்து ஒரு இறுக்கமான ஒரு சட்டங்கள் கட்டமைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே இதே மாதிரி குறிப்பிட்ட இந்த பாடசாலையில் பெண் பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கும் நடவடிக்கைகள் இதற்கு முன்னரும் மூன்று நான்கு தடவைகள் நடைபெற்றுள்ளதாகவும், இவை பாடசாலை நிர்வாகத்தால் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர்கள் பாதுகாக்கப்பட்டு அந்த பெண் பிள்ளைகள் மீதே குற்றம் சுமத்தப்பட்டு அந்த முறைப்பாடுகள் மூடி மறைக்கப்பட்டதாகவும் இந்த பாடசாலையின் வரலாற்றிலே இருக்கின்றதாக குறிப்பிட்ட பழைய மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த பாடசா இந்த குழந்தைக்காக அஹ், நேற்றைய தினம் அஹ், இலங்கை ஆசிரியர் சங்கமும் இப்பொழுது குரல் எழுப்பியிருக்கின்றது. அவருக்கு நீதி வேண்டும் என்ற வகையில குரல் எழுப்பியிருக்கின்றது. அப்ப ஆசிரியர்களுடைய தொழிற்சங்கமே இப்பொழுது குரல் எழு எழுப்பியிருக்கின்றது. அவர்கள் நீதியான நியாயமான ஒரு ஓ, விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஆஹ், ஒரு அஹ், வேண்டுகோளை அஹ், அதன் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் விடுத்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் வேண்டுவோம் அந்த பிள்ளைக்கு நீதி நியாயம் கிடைக்கட்டும் என்று. அதேவா அதேவாறு நாங்கள் எதிர்பார்ப்போம் எங்களுடைய நாட்டு சட்டங்கள் அஹ், மிக கடுமையானதாக இருக்கப்படும், எதிர்காலத்தில் இருக்கப்படும் என்று நம்புகின்றோம். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றோம் சம்பந்தப்பட்ட அஹ், துறையினர். நன்றி, வணக்கம்.